வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது ஆடி மாதத்தில் நிகழவிருக்கும் யஜூர் உபாகர்மா பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடிய அவர்கள் Samithadhanam செய்ய வேண்டியதை பற்றி மந்திரங்கள் முழுக்கவும் இந்த வீடியோவிலே பதிவிட இருக்கின்றோம். ஆகவே பிராமண வர்ணக்காரர்களில் யஜூர்வேதத்தை சார்ந்த பிராமணர்கள், பிரம்மச்சாரிகள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை அவசியம் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் Samithadhanam செய்ய வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். யஜூர் உபாகர்மா Samithadhanam பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆடி மாதம் இருபத்தி நாலு நாலு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை என்று யஜூர் உபாகர்மம். இந்த யஜூர் உபாகர்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க கிருஷ்ண யஜுர்வேதமாக இருந்தாலும் சரி, சுக்ல யஜுர்வேதமாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்கும் ஒன்றும் தானு சொல்லியிருக்க சாஸ்திரத்தில். இவாளுக்கு வேற அவளுக்கு வேறன்னு சொல்லலை. பிராமண வர்ணக்காரர்கள் பிரம்மா பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடிய அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இந்த வீடியோ பதிவில் Samithadhanam பற்றிய முழு விளக்கம் வீடியோ பதிவானது பதிவிட இருக்கின்றோம். இந்த வீடியோ பதிவினை யஜூர்வேத பிரம்மச்சாரிகள் அனைவரும் அவசியம் உபாகர்மா ஆவணியா விட்டம் அன்றைய தினத்தன்று செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த Samithadhanam என்னன்னா என்ன, அதை முதல்ல பார்ப்போம்.
எப்படி செய்யணும்? பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடியவ, அதாவது அஞ்சு வயசில் பூணலை போட்டுடுறா. போட்ட உடனேயே அவள் வந்து காலையில் எழுந்து ஸ்நானம் செஞ்சுட்டு சந்தியாவந்தனம் ஜபத்தெல்லாம் முடிச்சுட்டு Samithadhanam செய்யணும். இந்த Samithadhanam வந்து செஞ்ச பிறகு தான் மறுபடியும் போய் காலை அலம்பின்ட்டு ஆச்சமனம் செஞ்சுட்டு கிழக்கு முகமாக உட்காந்துக்கணும். அதாவது Samithadhanam செய்ய வேண்டும். Samithadhanam செஞ்சாவிட்டு மறுபடியும் போய் ஒரு வாட்டி காலை அலம்பிட்டு மறுபடியும் ஒரு வாட்டி வந்து உட்காந்துக்கணும். இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறேன்னா ஆச்சமனம் பண்ணிங்கோ. அச்சுதாய நம, அனந்தாய நம, கோவிந்தாய நம. மறுபடியும் கையில் ஜலத்தை விட்டுண்டு நன்னா அலம்பிட்டு வாயை தொடச்சிங்கோ. கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேசா பத்மநாப தாமோதரா அப்படின்னு சொல்லிங்கோ. இதுக்கெல்லாம் பவித்திரம் கிடையாது. பதிமூணு அரச குச்சியை எடுத்து வச்சிங்கோ. எருமுட்டை வரட்டியில் தான் செய்யணும். ரெண்டு செங்கல் வச்சிங்கோ. அந்த செங்கல்லில் கோலம் போட்டுங்கோ. கோலம் போட்டு தான் அது மேலே வந்து அந்த எருமுட்டை வரட்டியை வச்சிங்கோ. பசுஞ்சாணி வரட்டியாக இருக்கணும். அதில் கற்பூரத்தை வச்சிங்கோ. வச்சுன்ட்டு தலையில் குட்டிங்கோ. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தையே. அதுக்கப்புறம் எல்லாம் மூக்கை பிடிச்சிட்டு ஓம் போஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் ஆஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்த விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத். ஓமாபக ஜோதிரசகா அமிர்தம் பிரம்மா போர்பவ சுவரோம் அப்படின்ட்டு வலது காலில் கொண்டு போய் வச்சிங்கோ. அப்புறம் வலது தொடையில் இடது கை கீழே வலது கை மேலே வச்சிங்கோ. மம மமோ பார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் பிராத்த Samithadhanam கரிஷ்யே. அதாவது ஆவணியா வெட்டத்தன்னைக்கு கார்த்தாலையும் பண்ணணும், சாயந்தரமும் பண்ணணும். காயத்ரி ஜபத்தன்னைக்கு கார்த்தாலையும் பண்ணணும். கார்த்தால பண்ணுறதுக்கு பிராத்த சமிதாதானம்னு பேர். சாயந்தரம் பண்ணுறதுக்கு சாயம் Samithadhanam கரிஷ்யேன்னு சொல்லிக்கணும். புரியறதா?
எதில் வேற அந்த எருமூட்டை வரட்டி வச்சிருக்கலனோ அதில் வந்து அக்னியை வந்து கொண்டு வந்து வச்சுட்டு அதில் ஒரே ஒரு சமித்தை வந்து அதில் வச்சுட்டு நன்னா அதை வந்து ஊதிக்கிட்டு ஜுவாலை அதில் அப்படியே ஜுவாலையானது வரணும். இப்போ வந்து எங்கேயும் வந்து இப்போ இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு இல்லை, அடுப்பு கறியெல்லாம் கிடைக்கிறதுக்கு கிடைக்கிறது அபூர்வமாக இருக்குது. அதெல்லாம் கற்பூரத்தை வச்சு அதை வந்து பண்ணிக்கோ, அக்னி உண்டாக்கிங்கோ. உண்டாக்கிட்டு ரெண்டு கையும் கூப்பிங்கோ. அந்த கற்பூரமானது எரிஞ்சுட்டே இருக்கணும், அதை பார்த்துட்டே இருக்கணும். நீங்கள் பரித்வாக்னே பிரஜாமி ஆயுஷா ச தனேன ச சுப்ரஜா பிரஜயா பூயாசம் சுவீராः வீரைः சுவர்ச்சசா வர்ச்சசா சுபோஷைः கோஷைः சுகுர்வः கிருஹைः சுபதிः பத்யா சுமேதா தர மேதயா சுப்ரம்மாஹ பிரம்மச்சாரிபிஹி அப்படின்னுட்டு கையில் ஜலத்தை கொட்டிண்டு பிரதட்சணமாக அந்த அக்னியை வந்து ஒரு முறை வந்து சுத்துங்க. தேவ சவிதகா பிரசூவா அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் பதிமூணு சமித்தை எடுத்துக்கணும். முதல்ல ஒரு சமித்தை கையில் எடுத்துங்கோ. அக்னயே சமிதம் ஆகாருஷம் பிருகதே ஜாதவேதசே யதா த்வமக்னே சமிதா சமித்யசா ஏவம் மாமாயுஷா வர்ச்சசா சன்யா மேதயா பிரஜயா பசுபிஹ பிரம்மவர்ச்சசேன அண்ணாத்யேன சமேதய ஸ்வாஹா அப்படின்னுட்டு அந்த அக்னி மேலே வைங்கோ. அந்த சமித்தை முதல் சமித்தை, ரெண்டாவது சமித்தை கையில் எடுத்துங்கோ. ஏதோஷி ஏதிஷீமகி ஸ்வாஹா சமித்தை வச்சுருங்கோ. மூணாவது சமிதசி சமேதி ஷீமகி ஸ்வாஹா நாலாவது சமித்தை எடுத்துங்கோ. தேஜோசி தேஜோமயி தேஹி ஸ்வாஹா அஞ்சாவது சமித்தை கையில் எடுத்துங்கோ. அப்போ அத்ய அன்வசாரிஷம் ரசேனா சமரிக்ஷ்மயே பயஸ்வாகும் அக்ன ஆகமம் தம்மா சகும் சுருஜா வர்ச்சசா ஸ்வாஹா அப்படின்னு வச்சுட்டு ஆறாவது சமயத்தை கையை கையில் எடுத்துங்கோ. சம்மாக்னே வர்ச்சஸ் வர்ச்சசா ஸ்ருஜா பிரஜயாய ச தனேன் தனேன ச ஸ்வாஹா.
அப்படின்னு வச்சுடுங்கோ. ஏழாவது சமயத்துங்கோ. வித்யுன்மே அஸ்ய தேவாஹ இந்திரோ வித்யா சகரிஷிபி ஸ்வாஹா. எட்டாவது சமயத்தை கையில் எடுத்துங்கோ. அக்னயே பிருகதே நாகாய ஸ்வாஹா. ஒன்பதாவது சமயத்தை எடுத்துங்கோ. தியாவா பிருத்திவிபியாகும் ஸ்வாஹா. பத்தாவது சமயத்தை எடுத்துங்கோ. ஏஷா தே அக்னே சமித்தயா வர்தஸ்வ வர்தஸ்வ ச ஆப்யாயஸ்வ ச தயாகம் வர்தமானோ பூயாசம் ஆப்யாயமானச்ச ஸ்வாஹா. பதினோராவது சமயத்தை கையில் எடுத்துங்கோ. யோமா அக்னே பாகினகும் சந்தம் அதா அதாபாகம் சிகீர்ஷதி அபாமமக்னே தம் குரு மாமக்னே பாகினம் குரு ஸ்வாஹா. பன்னெண்டாவது சமித கையில் எடுத்துங்கோ. சமித மாதாயாக அக்னே சர்வவ்ருதோ பூயாசகம் ஸ்வாஹா அப்படின்னு பன்னெண்டாவது சமிதை வச்சுட்டு கையில் வந்து ஜலத்தை விட்டுண்டு மறுபடியும் சொல்லுங்கோ, அக்னியை சுத்துங்கோ. தேவசமிதா பிராசாவி அப்படின்னு சுத்திட்டு பதிமூணாவது சமித்தை எடுத்து ஸ்வாஹா அப்படின்னு அக்னியில் வச்சுடுங்கோ. வச்சுட்டு அப்படியே எழுந்துருங்கோ. எழுந்து நின்றுண்டு கையை கூப்பிண்டு எத்தே அக்னே தேஜஸ்தேனா அகம் தேஜஸ்வி பூயாசம் யத்தே அக்னே வர்ச்சஸ்தேன அகம் வர்ச்சஸ்வி பூயாசம் யத்தே அக்னே ஹரஸ்தேன அகம் ஹரஸ்வி பூயாசம் மயி வேதாம் மயி பிரஜாம் மயி இந்திரஹ இந்திரியம் ததாது மயி வேதாம் மயி பிரஜாம் மயி சூர்யோ பிராஜோ ததாது அப்படின்னு நமஸ்காரம் பண்ணிட்டு அபிவாரியம் பண்ணிங்கோ. அவாவா கோத்திரத்துக்கு இருக்கக்கூடிய அபிவாரியம் பண்ணிட்டு நமஸ்காரம் பண்ணுங்கோ. மறுபடியும் உட்காந்துக்குங்கோ. அதாவது நீங்கள் சமித்தெல்லாம் வச்சேலனோ பக்கத்தில் ஒரு விசிறியை வச்சுட்டு விசிறிகிட்டே இருக்கணும். அந்த அந்த அக்னியானது உருவாகி அது வந்து முழுக்க அந்த சமித்தானது சாம்பலாகணும்.
அந்த பஸ்மமான அந்த சாம்பலாக இருக்கோன்னா பஸ்மமாயிருக்கு, அதுலேருந்து உத்தரணிலேருந்து கொஞ்சம் போன கீழே எடுத்து போட்டு அது சூடாக இருக்கும். அதனால் ஒரு சொட்டு ஜலத்தை வந்து அதில் விட்டுட்டு அதுலேருந்து எடுத்து இடது கையில் அந்த சமீத்த அந்த பஸ்மத்தை வந்து எடுத்து வச்சுங்கோ. எடுத்து வச்சுட்டு ஒரே ஒரு சொட்டு ஜலத்தை விட்டுங்கோ, வேணும்னா விட்டுங்கோ. அதில் வலது கை மோதிர வரலை வச்சுட்டு சொல்கிற மந்திரத்தை சொல்லி அதை குழைச்சுட்டே இருங்கோ. மானஸ்தோகே தனயே மான ஆயுஷே மானோ கோஷோ மானோ அஸ்வேஷு ரீரிஷः வீரான் மானோ ருத்ர பாமிதோவதீர் ஹவிஷ்மந்த நம சாவிதேமதே அப்படின்னுட்டு பிரதட்சணமாக தான் இப்படி தான் அதை வந்து குழைக்கணும். குழைச்சுட்டு மோதிர வரலாலேயே இந்த இப்போ சொல்லக்கூடிய இடங்கள்லாம் வச்சுக்கணும். முதல்ல மேதாவி பூயாசம் நெத்தியில், அதுக்கப்புறம் மறுபடியும் அதுலேருந்து எடுத்துட்டு தேஜஸ்வி பூயாசம் வலது தோள், வர்ச்சஸ்வி பூயாசம் இடது தோளில், பிரம்ம வர்ச்சஸ்வி பூயாசம் மார்புல வச்சிங்கோ, ஆயுஷ்மான் பூயாசம் கழுத்தில் வச்சிங்கோ, அண்ணாதோ பூயாசம் பின்கழுத்தில் வச்சிங்கோ, ஸ்வஸ்தி பூயாசம் அப்படின்ட்டு உச்சந்தலையில் கரெக்டாக கொண்டு போய் வச்சிங்கோ. வச்சுன்ட்டு அதுக்கப்புறம் ஜலத்தை வந்து கையில் வலது கையில் வச்சுட்டு இந்த இடது கையில அலம்பணும். மந்திரம் சொல்லிகிட்டே தான் அலம்பணும். ஸ்வஸ்தி ஸ்ரத்தாம் யச பிரஜ்ஞாம் வித்யாம் புத்தீம் ஸ்ரீயம் பலம் ஆயுஷ்யம் தேஜ ஆரோக்கியம் தேகிமே ஹவ்யவாகனா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி நன்னா கையை நன்னா அலம்பிக்கிங்கோ. கையை அலம்பின்ட்டு கையில் ஜலம் விட்டுண்டு காயேன வாச்சா மனசா இந்திரியவா புத்தியாத்மனாவாத் பிரகிருத்தே ஸ்வபாவாத் கரோமி யச்சத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி அப்படின்னுட்டு கிருஷ்ணார்ப்பணமஸ்துன்ட்டு வடக்கு பக்கமாக பார்த்து கீழே அந்த ஜலத்தை விட்டுட்டு ஆச்சமனம் பண்ணிங்கோ. அச்சுதாய நமாஹ, அனந்தாய நமாஹ, கோவிந்தாய நமாஹ, அப்புறம் அந்த கேசவா நாராயணா அதெல்லாம் பண்ணிங்கோ. பண்ணிட்டு அந்த அக்னிக்கு அப்பம் வந்து நைவேத்தியம் பண்ணணும். அப்பத்தை நைவேத்தியம் பண்ணி தீபாராதனை பண்ணணும். அதை தீபாராதனையை பண்ணிவிட்டு கார்த்தாலையும் அப்பம் உண்டு, சாயந்தரமும் அப்பம் உண்டு. இதில் வந்து பிரம்மச்சாரியாக அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு இருக்கிறவாளும் செய்யணும். பதினாலு வயசு வரைக்கும் இருக்கிறவா தான் செய்யணும், அதுக்கப்புறமா இருக்கிறவா செய்யக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தை சொல்லவே இல்லை. என்றைக்கு அவன் பூணலை போட்டு பிரம்மச்சாரியாக கடைசி வரைக்கும் இருக்கானோ கடைசி வரைக்கும் அவன் Samithadhanam செய்யணும்னு தான் சொல்லிருக்கு சாஸ்திரத்தில். அதனால் எல்லாரும் செஞ்சுத்தான் ஆகணும். இதை இதே கிரகஸ்தாளுக்கு Samithadhanam கிடையாது. இந்த சமிதாதானத்தை பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன அப்படின்னாக்கா உடல் ஆரோக்கியமானது நல்லா இருக்குமா, தேஜஸானது அவ்வளவு பிரமாதமாக இருக்குமா, அக்னி பகவான் எப்படி ஜொலிக்கிறாரோ அந்த மாதிரி தேஜஸானது இருக்குமா, படிப்பில் வந்து புத்தியானது ரொம்பவும் பிரமாதமாக இருக்குமா, நாம் என்ன நினைக்கிறோமோ அதாவது எந்தெந்த காலத்தில் எது எது நடக்கணுமோ அனைத்தும் நடக்குமா. நாம் இதை செய்யறதுனால இந்த லோகத்தில் வந்து பஞ்சபூதங்களினுடைய பிரமாதமான அதனுடைய செயல்பாடுகள்லாம் நன்றாக இருக்குமா. இவை அனைத்தும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது பிரம்மச்சாரியாகப்பட்டவன் செய்வதனால். ஆனால் பிரம்மச்சாரிக்கு என்ன அப்படின்னு அர்த்தம் அப்படின்னாக்கா, அவன் பிரம்மச்சாரியாக இருக்கிற வரைக்கும் எத்தனை வயசாக இருந்தாலும் அவன் கையில் வந்து அக்னியானது இருக்குது. அவன் கிரகஸ்தனாக விவாகமானது ஆகப்படும் போது அப்பொழுது மட்டும்தான் அந்த பாணிகிரகணம் சொல்லிட்டு தன்னுடைய பாரியாள் தர்மபத்தினியை வந்து எப்போ கையை பிடிச்சி அவன் வந்து அந்த பாணிகிரகணம் பண்ணிக்கிறானோ அதுலேருந்து அந்த அக்னியானது அவனுடைய பாரியாள் மனைவிக்கு போயிடுறதுன்னு சொல்கிறது தர்மசாஸ்திரமானது. ஆனாலும் பிரம்மச்சாரி வந்து எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அவ்வளவும் பிரமாதமாக நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நமக்கு சாதகமாக அமையும் என்று தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. ஆனால் கலியுகத்தில் அதை அப்படியே மாற்றிடுவா. ஏன்னா விவாகம் ஆகிடுத்தோன்னா குடும்பத்தை காப்பாற்றணுமோனோ, பிரம்மச்சாரிகள்லாம் இதை செய்யப்படாது, கிரகஸ்தால் தான் செய்யணும், அவள் தான் உட்காந்து செஞ்சால் நன்னா இருக்கும் அப்படின்னுட்டா அந்த ஒரு பொருளையை கிளப்பி விடுவான்ட்டு தர்மசாஸ்திரத்திலே சொல்லியிருக்கு. அவளும் செய்யலாம், பிரம்மச்சாரியை இந்த பிரம்மச்சாரி செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லியிருக்கு தர்மசாஸ்திரத்தில். அதனால் பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் இதை கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.